Welcome to Kannadi, powered by Arasan soaps மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை. இன்னைக்கு பெண்களுக்கு தெரியாம அவங்களுடைய அந்தரங்க விஷயங்களை படம் பிடிச்சிட்டு அவங்கள மிரட்டுறது, தன்னுடைய ஆசைக்கு இணங்குமாறு வலியுறுத்துறது, இந்த மாதிரியான குற்றச்செயல்கள் அதிகமா இருக்கு. அதிநவீன கேமரா வசதி கொண்ட ஸ்மார்ட் போன்ஸ் வந்த பிறகுதான் இந்த மாதிரியான குற்றங்கள் அதிகமா இருக்கு. குறிப்பா நமக்கு பழக்கப்பட்டவங்க இல்ல ரொம்ப தெரிஞ்சவங்க தான் இந்த மாதிரியான குற்றச்செயல்கள்ல ஈடுபடுறாங்க. கோயில்பட்டியை சேர்ந்த மில்டன் ராஜ் தன்னுடைய நண்பரோட மனைவி குளிக்கிறத படம் பிடிச்சிருக்காரு. கடைசியில அவருக்கு என்ன நேர்ந்தது தெரியுமா?
அன்று அந்த விவசாய தோட்டத்திலிருந்து வந்த துர்நாற்றம் அங்கு அழுகிய நிலையில் ஓர் ஆணின் சடலம் கிடப்பதை அடையாளம் காட்டியது. காற்றில் வீசிய பிணவாடை தாங்காமல் வந்து பார்த்த தோட்டக்காரருக்கு பெருமதிர்ச்சி. அந்த தோட்டத்தின் மறைவான புல்வெளியில் சுமார் நாற்பது வயது மதிக்கத்தக்க ஓர் ஆணின் சடலம் அழுகிய நிலையில் அடையாளம் காண முடியாதபடி கிடக்க பதறிப்போன தோட்டக்காரர் உடனடியாக கயத்தாறு காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்திருக்கிறார். கோவில்பட்டி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஜபராஜ், கயத்தாறு காவல்துறை ஆய்வாளர் பத்மாவதி ஆகியோர் சடலத்தை பார்வையிட்ட பின்னர் தங்களது விசாரணையை தொடங்கினர். நிச்சயமாக கொலை செய்யப்பட்டுதான் அந்த சடலம் அங்கு கிடக்கிறது என்ற முடிவுக்கு வந்தனர். உடனடியாக கொலை செய்யப்பட்டவரின் உடலை ஆய்வு செய்ய தடயவியல் நிபுணரும் வரவழைக்கப்பட்டார். தடயவியல் நிபுணர் உடலை ஆய்வு செய்தபோது கழுத்து, மார்பு, வயிறு உள்ளிட்ட இடங்களில் கத்திக்குத்து காயங்கள் இருந்தன. கொலை செய்யப்பட்ட நபர் யார், கொலை செய்தவர்கள் யார் என்பதில் தொடர்ந்து மர்மம் நீடித்தது. போலீசார் சம்பவ இடத்தில் ஏதேனும் தடயங்கள் கிடைக்குமா என தேடினர். இந்த நிலையில் சடலத்தின் அருகில் கிடந்த செருப்பு மற்றும் செல்போன் ஒன்றும் கைப்பற்றப்பட்டது. அது கயத்தாறு அருகே உள்ள கம்மாப்பட்டி இலந்தை குளத்தைச் சேர்ந்த மில்டன் ராஜ் என்பவரது செல்போன் என தெரிய வந்தது. அதனால் அந்த சடலம் மில்டன் ராஜ் உடையதாக இருக்கலாம் என சந்தேகப்பட்ட காவல்துறையினர் உடனடியாக மில்டன் ராஜ் வீட்டினரை தொடர்பு கொண்டனர். மில்டன் ராஜ் எங்கே என கேட்டபோது ஒரு வாரமாக மில்டன் காணாமல் போனதாக அவரது தாய் சொல்ல, அது மில்டனின் உடலாகவே இருக்கலாம் என நம்பிய காவல்துறை மில்டனின் தாயை வரச் சொல்லி அடையாளம் காட்டச் சொன்னார்கள். மில்டனின் தாய் தேவபாக்கியம் பதறிப்போய் வந்து பார்த்தபோது அதிர்ச்சியில் உறைந்து போனார்.
ஆம், அது காணாமல் போன அவரது மகன் மில்டன் ராஜின் சடலம்தான்.
என் பிள்ளை வெள்ளை சட்டை தான் போட்டு போச்சு. அவன் வந்து அந்த சட்டையை கலத்திட்டு இப்படி கருப்பு இது போட்டு கூட்டிகிட்டு அங்கே கொண்டு போய் கொல்லும்போது அப்படி கூட்டிகிட்டு போயிட்டான். அதனால் ரோடு இப்படின்னா அப்படி தான் கிடக்கான். அந்த இப்படி அந்த தோப்பு பக்கத்தில் தெரியாது, கருப்பாக இருக்கிறதுனால இது கீழே தான் பார்த்தேன், இதுக்கு மேலெல்லாம் பார்க்கல, பார்க்க விட மாட்டேன்ட்டாங்க என்னை.
உடனடியாக மில்டன் ராஜின் உடலை அங்கிருந்து மீட்டு திருநெல்வேலி மாவட்ட அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கொலையானது மில்டன் ராஜ் என்பது தெரிந்துவிட்டது. ஆனால் கொலையாளிகள் யார், என்ன காரணத்திற்காக இந்த கொடூர கொலையை செய்திருக்கிறார்கள் என்பதில் மட்டும் தொடர்ந்து மர்மம் நீடித்து வந்தது. காவல்துறையினரின் தொடர் புலனாய்வு விசாரணையால் மில்டனை கொலை செய்தது அவரது உயிர் தோழனேதான் என தெரியவர அத்தனை பேரும் அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். மில்டன் ராஜின் உற்ற நண்பனான விஜயன் என்பவர்தான் ஸ்க்ரூ டிரைவராலும் கத்தியாலும் தனது ஆத்திரம் தீர துடிக்க துடிக்க குத்திக் கொன்றதாகச் சொல்ல அவரது உறவினர்களால் அப்போதும் அதனை நம்ப முடியவில்லை. எதற்காக விஜயன் தனது உயிர் நண்பனையே கொலை செய்ய வேண்டும் என்றதற்கு விஜயன் சொன்ன காரணம்தான் இன்னும் அதிர வைத்தது. விஜயனின் மனைவி குளிப்பதை மில்டன் திருட்டுத்தனமாக செல்போனில் வீடியோ எடுத்து வைத்திருந்ததாகவும், அந்த வீடியோவை காட்டி விஜயனிடம் பணம் கேட்டு மிரட்டியதாகவும், அதனால் துரோகம் செய்த நண்பனை ஆத்திரம் தீர குத்திக் கொலை செய்ததாகவும் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அப்படி ஒரு நண்பன் செய்தால் ஆத்திரம் வரத்தான் செய்யும், அது கொலையில் முடியவும் செய்யும். ஆனால் மில்டன் ராஜ் இன்று உயிரோடு இல்லாததால் அவர் செய்யாத தவறை செய்ததாகச் சொல்ல வாய்ப்புகளும் இருக்கலாம் தானே.
பத்து மாதம் சுமந்து என் பிள்ளைய மூஞ்ச கூட பார்க்க விடாமல் செஞ்சுட்டான் படுபாவி. இப்போ என் என் குடும்பத்தில் என் பொண்டாட்டி எடுத்தான், என் அதை எடுத்தான், நான் பார்த்தேன், அதான் நான் அப்படி செஞ்சேன் இப்படி செஞ்சேன்னு சொல்லுதான். இந்த ஊர் ஆளுக ஒத்தாலும் சொல்லாதீங்க, ஒரு ஆள் அவனை பற்றி தப்பாகவே சொல்லாத. அப்படி தப்பாக போயிட்டு என் பிள்ளைய கொண்டிருந்தாலும் நான் மறந்துடுவேன் ஐயா. என் பிள்ளை எந்த பாவமும் தோசாமல் அவன் பாவி, அவன் குடும்பம் நாசமாக நீசமடைஞ்சு போக என் பிள்ளைய பார்க்கற அளவில் கூட இல்லாமல் கொடூரமாக செஞ்சுட்டான் ஐயா. அதான் மறக்க முடியல.
வீட்டம்மா தான் பழக்கம்னு சொல்லி இப்போ கேஸுக்கு இதாகிருக்கு. ஆனால் எங்களுக்கு எனக்கு என் புருஷன் மேலே நம்பிக்கை இருக்குது. அவர் அப்படி இல்லை. பிரிஞ்சிருந்தாலும் அப்படின்னாலும் அவன் எங்கள் அங்கே எங்கள் தெருவுக்கு கூட வரல. அப்படி ஏதாவது இருந்திருந்தால் எங்கள் பொண்டாட்டியை கூட போய் பார்க்கலான்னு தோணியிருக்கும். ஆனால் வந்தது இல்லைல்ல. இவங்க இப்போ கேஸு திசை திருப்புன்னு சொல்லிட்டு அப்படி கொடுத்துருக்காங்க.
மில்டன் ராஜை விஜயன் எப்படி கொலை செய்தார்? உண்மையில் என்ன காரணத்திற்காக இந்த கொலை நடந்திருக்கும்? கொலைக்கான உண்மையான பின்னணி என்ன என தெரிந்து கொள்ள மில்டன் ராஜ் மற்றும் விஜயனின் சொந்த ஊரான கம்மாப்பட்டிக்கு விரைந்தோம்.
கம்மாப்பட்டி இலந்தைகுளம் கிராமத்தில் கொலையான மில்டன் ராஜின் வீடும் கொலை செய்த விஜயனின் வீடும் பக்கத்து பக்கத்து தெருவில் இருக்கிறது. மில்டன் ராஜ் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தனது தாய்மாமனின் மகளான ராணி என்பவரை திருமணம் செய்தார். திருமணமான புதிதில் மில்டன் ராஜ் ராணியின் இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருந்திருக்கிறது. ஓர் அழகான ஆண் குழந்தையும் பிறந்தது. ஆனால் வாழ்க்கை ஒரே போல் செல்வதில்லையே. மில்டன் ராஜும் வாழ்வில் தடம் மாறினார். ஓட்டுநரான மில்டன் ராஜ் மதுவிற்கு அடிமையானார்.
அது எனக்கு தங்கச்சி, எங்கள் அத்தை மகனுக்கு தான் கட்டி கொடுத்தோம். புரியுதா? நல்ல பையனாக தான் இருந்தான். நல்ல ஆள், நல்ல ஸ்டைலாக இருப்பான், நல்ல பையன் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் கட்டி வச்சது. அவன் குடிக்காங்கிற பிரச்சனை தான் தம்பி, இவங்களுக்கு வேறு எதுவுமே கிடையாது.
சம்பாதிக்கும் பணத்தை மனைவியிடம் கொடுக்காமல் குடித்தே அழித்திருக்கிறார். அதை பற்றி கேள்வி கேட்ட மனைவி ராணிக்கு சரமாரியாக அடி உதை விழுந்தது. அன்றாடம் கூலி வேலைக்குப் போய் உழைத்து களைத்து வரும் ராணிக்கு பரிசாக தினமும் மில்டன் அடி உதையையே கொடுக்க அதை தாங்க முடியாமல் மகனை அழைத்து கொண்டு தாய் வீட்டிற்கு கிளம்பியிருக்கிறார் ராணி.
நானும் இப்போ போகக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லவே மாட்டேன் ஒரு நாள் கூட. சரி நம்மளுக்கு நேரம் சரியில்லை, பையன் போய் இருக்கட்டும் பேசி இருக்கட்டும் அப்படின்னு நானும் ஒரு நாள் கூட சண்டை போட்டதில்லை. என் பிள்ளைய அடித்தது கிடையாது. இருக்காங்கன்ட்டு தான் நான். பையனுக்கு ட்ரெஸ்ஸஸ் வாங்கி கொடுப்பாங்க. தண்ணி அடியால் தான் உயிர் போயிட்டு.
மனைவி ராணியை பிரிந்த மில்டன் கேரளா, கர்நாடகா என்று வெளி மாநிலங்களுக்கு வாகனங்களை ஓட்ட வேலைக்கு செல்ல ஆரம்பித்திருக்கிறார். மனைவியும் அவரை விட்டு பிரிந்து விட்டதால் கேள்வி கேட்க ஆளில்லாமல் இஷ்டம் போல் வாழத் தொடங்கினார்.
அவன் கர்நாடகத்தில் தானேயா இருக்கான். ஒரு மாதம் கூட வந்து இருபது நாள் தங்குவான். அந்த அவருக்கெல்லாம் கலந்து அப்படி நிற்க மாட்டான். அந்த தரம் தான் இத்தனை நாள் நின்றுருக்கான். ஆமாம், பைசா கொண்டாருவான், கொஞ்சம் தண்ணி அடிப்பான், போயிட்டே இருப்பான். இங்கே இருக்கவே மாட்டான். இங்கே இருந்தானா நீங்கள் சொன்ன மாதிரி எதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அவன் இருக்க மாட்டான். அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு கர்நாடகா தான் வண்டி ஓட்டுதான்.
ஊரில் அதிகம் தங்காத மில்டனை பற்றியும் குடிப்பழக்கத்தை தவிர்த்து நல்ல விதமாகவே சொல்கிறார்கள்.
யாருமே நாங்கள் அந்தளவுக்கு யாருமே அவர்கிட்ட பழகுனதே கிடையாது. வருவார் போவார், அவ்வளோதான். அந்தோட மேக்ஸிமம் ஊருக்குள்ளே யாருமே ஜாஸ்தியாக அவர்கிட்ட பேச மாட்டாங்க.
மனைவி ராணியிடம் பேச்சுவார்த்தை எதுவும் இல்லாத மில்டன் தாய் தேவபாக்கியத்துடனே இருந்திருக்கிறார். இதே ஊரைச் சேர்ந்த விஜயனுக்கு வெண்ணிலா என்ற மனைவியும் மூன்று குழந்தைகளும் உள்ளனர். விஜயன் கட்டிட மேஸ்திரியாக இருந்ததால் ஊரில் வேலையின்றி இருந்த மில்டனை கையாள் வேலைக்கு அழைத்துச் சென்றிருக்கிறார்.
மில்டனுக்கு விஜயன் தொடர்ந்து வேலை தரவும் வெளி மாநிலங்களுக்குச் செல்லாமல் சொந்த ஊரிலேயே இருந்திருக்கிறார். தொடர்ந்து விஜயனோடு சேர்ந்து மது அருந்துவது, ஊர் சுற்றுவது என ஜாலியாகவே இருந்திருக்கிறார் மில்டன். சம்பவம் நடப்பதற்கு முதல் நாள் கூட மதுக்கடைகள் இல்லை என்பதால் தான் வாங்கி வைத்திருப்பதாக விஜயன் மில்டனை அழைத்துச் சென்றதாகச் சொல்கிறார் மில்டனின் தாய் தேவபாக்கியம்.
நாளை கடை அடைப்பு அப்படின்னு என்கிட்ட சொன்னான். அந்த விஜய் விஜயங்கிறவன் சொன்னான். அப்போ அதே கடை அடைப்புனா உங்களுக்கு திருவிழா மாதிரி இருக்குமே, அதை வாங்கி வச்சுருக்கீங்களா அப்படின்னு. ஆமாம் வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னான். நானும் மில்டனும் சனிக்கிழமை நைட்டு அங்கே போகிறோம் ஆச்சி அப்படின்னு என்கிட்ட சொன்னான். அப்போ போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஒம்பது மணிக்கு அவனை கூட்டிகிட்டு போயிட்டான்.
அன்று மாலை பக்கத்து ஊரான வெள்ளாளன்கோட்டை புனித செபஸ்தியார் கோயில் திருவிழாவுக்கு போகலாம் என விஜயன் மில்டனை வீட்டிற்கு வந்து அழைத்துச் சென்றதாகச் சொல்கிறார் தேவபாக்கியம்.
அவன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டான். அப்போ நான் பார்த்தேன், நல்ல வெள்ளை சட்டை போட்டு பேண்ட்டு சீன்ஸ் பேண்ட்டு போட்டு தான் போனான். வீட்டுக்கு போகையில் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு தான் போனான். சரியா பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நின்று அனுப்பி விட்டேன்.
முதல் நாள் இரவு திருவிழாவுக்குச் செல்வதாகச் சென்ற மகன் வீடு திரும்பாததால் மறுநாள் காலையில் விஜயன் வீட்டிற்குச் சென்று விஜயனிடம் விசாரித்திருக்கிறார் மில்டனின் தாய்.
மில்டன் ராஜு விஜயனும் சின்ன வயசுல இருந்து நெருங்கிய நண்பர்களா இருந்து வந்திருக்காங்க. விஜயன் தன்னுடைய மனைவி கிட்ட சண்டை போட்டு பிரிஞ்சிருந்த காலகட்டத்துல ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல நண்பரா இருந்தவர் தான் மில்டன் ராஜ். ஒரு நாள் திடீர்னு விஜயன் தன்னுடைய நண்பர்கிட்ட வா போலான்னு சொன்ன உடனே எந்த கேள்வியும் கேட்காம மில்டன் ராஜ் தன்னுடைய நண்பரோட போயிட்டாரு. ஆனா விஜயன் கொலவெறியோட இருந்ததை மில்டன் ராஜ் கவனிக்க தவறிட்டார். ஆலய திருவிழாக்கு போயிட்டு வரேன்னு சொன்ன மில்டன் ராஜ் அப்புறம் திரும்பி வரவே இல்லை. அவரை எல்லாரும் தேடி போனப்போ அவர் காட்டுக்குள்ள கொடூர முறையில கொலை செய்யப்பட்டு கிடந்தாரு. அவரை யார் கொன்னாங்க, எதுக்காக கொன்னாங்க யாருக்குமே தெரியல. மோப்ப நாய் ஜூடு சம்பவ இடத்துக்கு வந்து மோப்ப பிடிச்சி பார்த்தது. ஆனாலும் கொலைகாரன் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. ஆனா மில்டன் ராஜ் காண போன அன்னைக்கு அவருடைய கால் ரெக்கார்ட்ஸ் ஆய்வு செய்து பார்த்த பிறகுதான் விஜயன் சிக்கியிருக்காரு.
முதல் நாள் இரவு திருவிழாவுக்குச் செல்வதாகச் சென்ற மகன் வீடு திரும்பாததால் மறுநாள் காலையில் விஜயன் வீட்டிற்குச் சென்று விஜயனிடம் விசாரித்திருக்கிறார் மில்டனின் தாய். விஜயன் மில்டன் வேறு யாருடனோ சென்று விட்டதாக சமாளித்திருக்கிறார். ஆனால் அப்போதும் மில்டனின் அம்மாவிற்கு விஜயன் மீது எந்த சந்தேகமும் வரவில்லை.
நான் இங்கேருந்து ஓடி காலையில் என் புள்ள நைட்டு போனது எப்படியும் வந்துடுவான் அப்படின்னு இங்கே வீட்டை பார்க்கையில் என் புள்ள வரலை. அவன்கிட்ட போய் ஏடா ஏல என் பிள்ளைய கூப்பிட்டு போனேன் எங்களை அப்படின்னு அந்த விஜயங்கிட்ட நான் கேட்டேன். ஆச்சி நான் வண்டியை இறக்குனதும் அவர் குதித்து வேற ஒரு வண்டிக்கு ஓடி போயிட்டாரு அப்படின்னு சொன்னான். இல்லை அந்த வண்டி யாருன்னு பார்த்தியா, பத்து நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும் அப்படின்ட்டான்.
இரண்டு மூன்று நாட்களுக்குப் பிறகும் எந்தவித குற்ற உணர்ச்சியும் இன்றி விஜயன் மில்டனின் வீட்டிற்கு சகஜமாக வந்து சென்றிருக்கிறார்.
மூணாவது நாள் என் வீட்டுக்கு வாரான். அவன் ஹெல்மெட்ரு அவன் இங்கேருந்து கூட்டிகிட்டு போகும்போது என் வீட்டில் கழட்டி வச்சுருந்தான் அந்த தலைக்கவசம். அதை எடுக்க அப்போ வீட்டுக்குள்ளே வந்தான். இல்லை என்னல நீ கூட்டிகிட்டு போயிட்டு என் பிள்ளை என்ன ஆச்சு, நான் நிறைய வேலை எடுத்து போட்டிருக்கேன் அவரை நம்பி, என்ன இன்னும் வரலையா அப்படின்னு கேட்கான். ஒன்றாவே இருக்கும்போது நம்ம அவன் தான் கொல்லுனான்னு எப்படி செய் நினைக்க முடியும்? அப்பா என்னல அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, நீ கூட்டிகிட்டு போயிட்டு என் பிள்ளைய விட்டுட்டு வந்துட்டு வேலை எடுத்து போட்டிருக்கேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லவும் அந்த அன்னைக்கு விட்டுன்னு போயிட்டான்.
யார் மீதும் சந்தேகப்படாத அப்பாவியான தேவபாக்கியம் மகன் கிடைக்க வேண்டும் என்று கடவுளிடம் மட்டுமே மன்றாடியிருக்கிறார்.
மாலை போட்டிருந்தேன் அந்தோணியார் கோயிலுக்கு நடந்து போகணும்னு. பதிமூணு நாள் விரதம் இருந்து நான் நடந்து போனேன். அப்போ நான் அங்கே மிக்கலையாட்டையும் கும்பிட்டு, ஐயா இத்தனை நாள் ஆச்சு நான் மாலை கலத்தையும் முடியலை, என் பிள்ளை எங்கே இருக்கான்னு நீர் எனக்கு சொல்லணும் அப்படின்னு நடந்தே போய் அழுதுகிட்டே போய் அங்கே புதுமை கிணத்துல குளிச்சுட்டு அந்த அன்னைக்கு பீடத்தில் காணிக்கை போட்டு அழுதேன். பீடத்துக்கு முன்னால் நான் மாலை கலத்தமும் என் பிள்ளை வந்து சேரணும், நீர் உமக்கு சக்தி இருந்தால் எனக்கு காமி ஐயா, என் பிள்ளைய காணுமே அப்படின்னு நான் அழுது தான் வந்தேன்.
அப்போதுதான் அந்த அதிர்ச்சி தகவல் வந்திருக்கிறது. மகன் கிடைத்துவிட்டான் என்று சென்றவருக்கு மகன் கொலை செய்யப்பட்டு உடல் அழுகி கிடந்ததை போய் பார்க்கும் வரையில் தெரியாது என்கிறார்.
அந்த அன்னைக்கு வந்து போலீஸ்காரர் எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. அம்மா நீங்கள் எந்த ஊருமா அப்படின்னாங்க. அப்பா ஐயா கம்மாப்பட்டி, உங்கள் பையன் எதுவும் காணுமா? ஆமையா என் பையன் காணும், கோயிலுக்கு போன பையன் திரும்பி வரலை அப்படின்னு. அப்பா எம்மா எத்தனை வயசு இருக்கும்? முப்பத்தொம்போது முடிஞ்சிட்டியா? முப்பத்தொம்போது தான் இப்போ அப்படின்னு. உடனே நீங்கள் வாங்கம்மா. ஐயா என் பிள்ளைய அடைச்சா போட்டிருக்கே, ஏம்மா நீங்கள் வாங்க அப்படின்னு கொஞ்சம் கோவமாக பேசினார். அந்த அன்னைக்கு நான் போய் அழுதுட்டு எனக்கு மனசு செத்துட்டான்னு யாரும் சொல்லலை.
யாரிடமும் அதிகம் பேசாத மில்டனுக்கு ஊரில் விஜயனை தவிர்த்து பெரிதாக நண்பர்கள் கிடையாது. அப்படி இருக்க எதிரியாக யார் இருப்பார் என்று மில்டனின் வீட்டிற்கு புரியாத புதிராகவே இருந்தது. போலீசார் மில்டனின் செல்போன் அழைப்புகளை ஆராய்ந்தபோது கடைசியாக மில்டனின் அம்மா பேசியிருக்கிறார். அதற்கு முன்பு விஜயன் பேசியது தெரிய வந்திருக்கிறது. மில்டனை புனித செபஸ்தியார் கோவில் திருவிழாவுக்கு விஜயனே அழைத்துச் சென்றதாக கேள்விப்பட்டதும் போலீசாரின் சந்தேகப் பார்வை விஜயனின் மீது விழுந்திருக்கிறது.
உங்கள் பையன் யார் கூட போனது அப்படின்னு கேட்டார்.
கோயிலுக்கு போகையில் இவன் கூட போனான், விஜயன் கூட தான் என் வீட்டில் வந்து ஏற்றிட்டு போனான் அப்படின்னு சொன்னேன். அப்போ ரெண்டாவது நீங்கள் போய் கேட்டீங்களாமா அப்படின்னா, இல்லை காலையில் சனிக்கிழமை போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஓடி அவன்கிட்ட கேட்டேன், எப்பா என் பயல் எங்கே அப்படின்னு கேட்டேன். நான் தான் சொல்லுதான்ல ஆச்சு, அவர் யா இன்னொரு பைக்கில் ஏறி ஓடி போயிட்டாருன்னு என்கிட்ட சொல்லிட்டான். மூணு வட்டம் கேட்டேன், அப்படி தான் சொல்லிட்டான். மறுபடியும் என் வீட்டுக்கும் வந்தான் அப்படின்னு அவர்கிட்ட வாக்குமூலம் சொன்னேன். உடனே அவனை பிடிச்சிட்டு
விஜயனை பிடித்து போலீசார் விசாரித்த போது கூட மில்டனின் அம்மாவிற்கு விஜயன் மீது சந்தேகம் வரவில்லை என்கிறார்கள்.
அன்றைக்கி ஸ்டேஷனில் கூட அவங்க அந்த பையனோட, அதாவது இந்த மர்டர் ஆகிட்டாரு, அவங்களோட அம்மா, ஐயோ அந்த பையனுக்கு ஒன்றுமே தெரியாது, அவனை ஒன்றும் செய்யாதுங்க, அடிக்காதுங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவே சொன்னாங்க. அவ்வளோ ஒரு யாருக்குமே நம்பிக்கை இல்லாமல் இந்த மாதிரி பண்ணுவான் அப்படிங்கிற நம்பிக்கை யாருக்குமே இல்லை.
அப்பவும் நான் போலீஸ் ஸ்டேஷனில் போய், ஐயா ஐயா இவன் கொலை செஞ்சுருக்க மாட்டான், இவனுக்கு மூணு பிள்ளையும் இருக்கு ஐயா, அவனை அடிச்சிடாதங்க அப்படின்னு நான் சொல்லி அழுதேன்.
என் மனைவி ஆபாசமா படம் பிடிச்சிட்டு அது என்கிட்டயே காட்டினதுனால தான் எனக்கு கோவம் வந்துச்சுன்னு விஜயன் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அதை டிலீட் பண்ண கேட்டபோது மில்டன் ராஜ் அதுக்கு பணம் கேட்டதாகவும் விஜயன் போலீசார்கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனா மில்டன் ராஜுக்கும் விஜயனோட மனைவிக்கும் இடையில ஏற்கனவே தொடர்பு இருந்ததா சொல்லப்படுறது உண்மையா?
போலீசாரின் கிடுக்குப்பிடி விசாரணையில் முன்னுக்கு பின் முரணாக பதில் சொன்ன விஜயன் கடைசியில் தான் கொலை செய்ததை வேறு வழியின்றி ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் அடித்ததும் உடனே நான் தான் கொலை செஞ்சேன், என் பொண்டாட்டிக்கிட்ட அவன் தப்பாம்மா இது பண்ணான் அப்படி இப்படின்னு அவன் வாக்குமூலம் கொடுத்து சொல்லிட்டான்.
தனது வீட்டிற்கு அடிக்கடி வந்து போகும் மில்டன் ஒரு நாள் யாருமில்லாத நேரத்தில் தனது மனைவி குளித்ததை திருட்டுத்தனமாக வீடியோ எடுத்துள்ளார். பிறகு அந்த வீடியோவை தன்னிடமே காட்டி அதை அழிக்க வேண்டுமானால் பணம் வேண்டும் என மில்டன் மிரட்டியிருக்கிறார். மனைவியின் வீடியோவை காட்டி பணம் பறிக்க நினைக்கும் நண்பனை எப்படி அணுகுவது என விஜயனுக்கு தெரியவில்லை. பணம் தருவதாக அழைத்துச் சென்று நண்பர்களோடு சேர்ந்து குத்திக் கொலை செய்து மில்டனின் செல்போனில் இருந்த தனது மனைவியின் அந்தரங்க வீடியோவை அழித்துவிட்டு அங்கிருந்து தப்பியதாக போலீசிடம் சொல்லியிருக்கிறார் விஜயன். ஆனால் விஜயனின் இந்த குற்றச்சாட்டை மில்டன் வீட்டினர் மறுக்கின்றனர்.
விஜய் மனைவி வந்து வெண்ணிலா, அவ வந்து கொன்று போட்டு மூணு நாள் கழித்து எங்கள் அத்தை வீட்டுக்குடி முன்னாடி கூடி போயிருக்கா. அப்போ கூட அத்தை கேட்டிருக்கு, ஏடி உன் புருஷன் கூட தானே என் பிள்ளை போச்சு, ஆளை இன்னும் காணலையே அப்படின்னா, ஐயோ அந்த அண்ணன் நல்ல அண்ணம்லா, இன்னும் வரலையாச்சி, எங்கேயாவது தேடுங்க அப்படின்னு சொல்லுதா. ஆனால் அவளுக்கு தெரிஞ்சுதான் இருந்திருக்கு.
புருஷன் வந்து கொன்னுட்டு தான் அவளை வந்து கூப்பிட்ருக்கான் தூக்கி போட வைக்கலாம். ஆனால் அவள் வந்து இப்போ மறைக்கிறதுக்காகத்தான் இப்போ அவன் வந்து என்னை இழுத்தான், என்னை என் கூட இருந்தான் அப்படின்னு சொல்லி தப்பான இது வந்து சொல்லுதான்.
பொண்டாட்டியை பிரிஞ்சு தான் இருக்கான். பிரிஞ்சிருந்தாலும் அஞ்சு வருஷமாக எந்த ஆள் வீட்டுக்கும் போக மாட்டான். இந்த ஊர்லேயே கேட்டு பாருங்க, யாராச்சும் ஒரு ஆள் சொன்னால் நான் அந்த இடத்துலையே செத்துருவேன். அப்படி தான் இருந்தான். குடிப்பான்.
மில்டன் தான் தனது நகையை அடகு வைத்து விஜயனுக்கு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறார். அந்த பணத்தை திருப்பி கேட்டதால் தான் மது போதையில் கொலை செய்திருக்கின்றனர் என்று கூறுகின்றனர். கொலை செய்த விஜயனின் வீட்டையும் போய் பார்த்தோம். நண்பனை கொலை செய்துவிட்டு விஜயன் ஜெயிலுக்கு போய்விட அவரது மனைவியும் வீட்டை பூட்டிவிட்டு குழந்தைகளோடு சென்று விட்டார் என தெரிந்தது. மனைவியை பிரிந்திருந்த மில்டன் விஜயனின் மனைவியோடு தொடர்பில் இருந்ததாகவும், ஒரு கட்டத்தில் உண்மை தெரிந்த விஜயன் எதையுமே வெளியில் காட்டிக்கொள்ளாமல் அமைதியாக கூட்டிச் சென்று மில்டனை கொலை செய்து விட்டதாகவே பேசிக்கொள்கிறார்கள். இந்த கொலைக்கு உதவியாக இருந்த விஜயனின் நண்பர்கள் மதன், பாலமுருகன் என்ற இரண்டு பேரையும் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
மில்டன் ராஜை பத்தி ஊர்ல போய் விசாரிச்சப்போ அவர் ரொம்ப நல்லவர்னு எல்லாரும் சொல்றாங்க. இங்க பிரச்சனையே இதுதான். நம்ம நல்லவங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க தான் நமக்கு பிரச்சனையா இருக்காங்க. அவங்க நல்லவங்க போல இருக்கிறதுனால தான் அவங்கள வீட்டுக்குள்ள அனுமதிக்கிறோம் இல்லையா? இந்த மாதிரியான நல்லவங்க நம்ம சுத்தி நிறைய பேர் இருக்காங்க. நான் நல்லவா நான் நல்லவன்னு விதவிதமா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நம்ம தான் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். மீண்டும் நாளை சந்திப்போம். இது kannadi powered by Arasan soaps மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.